திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த விசுவாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் அப்படிங்கிறத பற்றி இது ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் நம்ம வழக்கமாக பார்த்துட்டு இருக்கிற மாதிரி டாரட் முறைப்படி, டாரட் ஆரூட முறைப்படி அந்த கார்டில் என்ன மாதிரியான பலாப்பலன்கள் வருது, அதை எப்படி நம்ம வந்து பாசிட்டிவ் ஆக்கிக்கலாம், எப்படி நெகட்டிவ் இருந்ததுன்னா அதை குறைச்சிக்கலாம், எப்படி இன்னும் வந்து நன்மைகளை பெருக்கிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் மாதிரி இந்த சேனல் இதுவரையும் யாரும் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு மேலான கருத்துக்களையும் வந்து எங்களுக்கு தெரிவிச்சுக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு டிஸ்க்ளைமர் மாதிரி என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, நம்ம நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் டாரட் முறைப்படி எப்படி நம்ம வந்து ராசி பலன் நிகழ்ச்சிகளை கொடுக்குறோம் அப்படிங்கிறது. எப்படின்னா இது வந்து கிரகசாரங்களும் கோச்சாரங்களோ அவங்கவுங்க சொந்த ஜாதகப்படியோ அப்படி இல்லை. இதில் நம்ம பார்க்குற ஒரே விஷயம் வந்து கேட்டகரைஸ் பண்ணுறதுக்காக பன்னெண்டு ராசி லக்னங்கள் எடுத்துக்கிறோம். ராசிகளும் பன்னெண்டு, லக்னங்கள் பன்னெண்டு. அதாவது மேச ராசி இல்லை மேச லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், இது போல் பன்னெண்டு ராசிகள் பன்னெண்டு லக்னங்களுக்கும் எல்லாரும் பிறந்திருப்பாங்க. அப்போ அவங்கவுங்க ராசியையும் அவங்கவுங்க லக்னத்தையும் எடுத்து அதுக்கு இந்த கார்டு வந்து இந்த வருஷத்துல எப்படி வந்திருக்கு, இந்த மாசத்துக்கு எப்படி இருக்கு, இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கு, இந்த நாள் எப்படி இருக்குங்கிறத பத்தி நம்ம செக் பண்ணலாம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போறது இந்த விசுவாவசு வருஷம் பிறந்திருக்க பிறந்திருக்கிற இந்த வருஷம் ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து ராசி தெரிஞ்சவங்க ராசி மட்டும் தான் தெரியும் அப்படின்னா ராசி மட்டும் பாருங்க, லக்னமும் தெரிகிறவங்க வந்து லக்னத்தையும் பாருங்க. ஸோ ரெண்டையுமே இன்டர்பிரேட் பண்ணி பார்க்கும்போது பலன்கள் வந்து துல்லியமா வருது. அதை வந்து நம்ம ரொம்ப நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க யாருக்குமே தெரியும். இது மாதிரி தனிநபர் கன் கன்சல்டேஷனும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ஒரு விஷயங்களை செய்யலாமா வேணாமா, ஜாதகங்களை தாண்டி யோசிக்க முடியல, ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த ஆரூடங்களை பயன்படுத்தலாம். இந்த ஆரூடங்கள் வந்து நிறைய ஆரூட முறைகள் இருந்தாலும் இந்த டாரட் ஆரூட சித்திரங்கள் மூலமா சொல்லக்கூடிய இந்த ஆரூடங்களும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதுல வந்து அந்த வார்த்தைகள், போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, பார்த்த விஷயங்கள், நமக்கு வந்து இப்போ ரெகுலராக நடந்துட்டு இருக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதோட பலன்கள் வந்து அது நல்ல சரியான டிசிஷன் எடுக்கிறதுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். ஸோ அந்த வகையில் நம்ம வழக்கமாக பார்க்குற மாதிரி தான். ஸோ இதை வந்து ரெகுலராக பாருங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் பாசிட்டிவ் இருக்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குதுன்னு நினச்சிட்டு ரொம்ப நெகட்டிவாக எதுவும் அதிகமாக எக்ஸாகரேட் பண்ணிடாமலும், அதே போல் நெகட்டிவ் கார்டு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ரொம்ப தோன்றாமல் ஒரு இதை வந்து பாசிட்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிங்க. ஸோ அதுக்காக தான் இந்த இந்த நிகழ்ச்சி முற்றிலும் இது வந்து மாறுபாடான நிகழ்ச்சி, எல்லாருக்குமே ஈஸியாக புரியக்கூடிய ரொம்ப சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ஜாதகம் பார்க்கும்போது அந்த பொது பலாப்பலன்கள் பார்க்கும்போது எல்லாம் பொதுவாக தான் வரும். ஏன்னா கிரகசாரங்கள், அந்த கிரகம் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கு, அதை என்ன ராசிக்கு எப்படி பார்க்குது, என்ன மாதிரியான பலாப்பலன்கள் வருதுங்கிறத பற்றி சொல்லும்போது அவங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் அதுக்கும் பொருந்தி வரும்போது தான் அந்த பலாப்பலன்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். இல்லை சில நேரங்களில் சுய ஜாதகத்தில் தாண்டி தசாபுத்திகள் நிறைய வேலை செய்யும். ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு மாதிரி, ஒரு சிலருக்கு ராசி நல்லா வேலை செய்யும், ஒரு சிலருக்கு லக்னங்கள் நல்லா வேலை செய்யும், ஒரு சிலருக்கு லக்னாதிபதி நிற்கிற இடங்கள் வச்சு வேலை செய்யும், ஒரு சிலருக்கு இப்போ இந்த ராசிகளை நகர்த்தி லக்னங்களை நகர்த்தி சொல்கிறாங்களா அது நல்லா வேலை செய்யும். ஸோ அதனால யாருக்கு என்ன எப்படி இருக்குங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் வெளிச்சம். ஸோ அதே போல் இந்த பலன்கள் வந்து பொதுவாக எல்லாருக்குமே இப்போ மேஷ ராசியில் பிறந்த எல்லாருக்குமே இப்படி தான் இருக்குமானா கொஞ்சம் கூட குறையா இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் நம்ம கடந்த நம்மளோட வீடியோஸில் நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ ரொம்ப அதிகமாக பேசிட்டோம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து இந்த விசுவாவசு வருடம் பொதுவாக எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டாரட் கார்டில் டாரட் கார்டில் வச்சு நம்ம வந்து இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். பொதுவாக இந்த டாரட் கார்டில் வந்திருக்கிற விஷயம் வந்து நல்ல செங்கல் முக்கியமான கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு வந்து ஒரு வந்து ஏஸ் ஆஃப் ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கார்டு வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. அதாவது இது வந்து கொஞ்சம் என்ன மாதிரியான பலாப்பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி புதிய ஆரம்பம், நல்ல ஆற்றல் வளர்ச்சி, ஒரு வாய்ப்புகள், பிறப்பு, நல்ல அதிர்ஷ்டம், இந்த மாதிரி ஆன்ம பலம் இந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் குழப்பம், தாமதம், பண பற்றாக்குறைகள், பலவீனம், தெளிவு இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி விஷயங்களையும் கொடுக்குது. ஸோ பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த மாதிரி ஒரு நல்ல ஆக்சுவலி நல்ல கார்டு, பட் பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இது காட்டுது. ஸோ வந்து கவனமாக இருந்து நல்ல துவங்குற விஷயத்த கவனமாக துவங்குனீங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசித்து செய்யும்போது புதிய ஆரம்பங்கள், புதிய விஷயங்கள் நடக்கும், நல்ல ஒரு ஆன்ம பலமும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து பொதுவாக ஒரு விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கு பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசி லக்னங்கள் பார்க்கும்போது மேச ராசி மேச லக்னம். ஸோ இப்போ மேச ராசியோ இல்லை மேச லக்னமாவோ நீங்கள் இருக்கீங்க பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த ராசி இந்த வந்து விசுவாவசு வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேச ராசி மேச லக்னத்திற்கு ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. ஓ அப்படின்னா நல்ல ஒரு நீதிபதி கார்டு வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஒரு நீதி, நியாயம், நேர்மை இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்க, அதாவது ஒரு எந்த விஷயத்துலையும் கரெக்ட் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமா நல்ல வருஷமா இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல கர்ம வினைகள் அப்படின்லாம் தீரக்கூடிய காலமாகவும், சமநிலை கிடைக்கக்கூடியதும், ஒரு எதிர்பார்ப்பு அதாவது ஒரு தீர்ப்பு நோக்கி இருக்கிறவங்களுக்கான தீர்ப்புகள் கிடைக்க போறதும், அதாவது ஒரு நல்ல நீதி எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க போகிறது, எல்லா விஷயத்துலையுமே வாழ்க்கையில வந்து ஒரு மாதிரி நிதானம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எதையுமே இப்படி ஒரு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய, ஒரு யோசிச்சு நல்லா அமைதியா செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் நிச்சயமா இந்த மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த வருஷம் கொடுக்க போகுது.
நல்ல கூட்டாளியோ இல்லை நல்ல வாழ்க்கை துணையோ நல்ல பார்ட்னர்ஸோ அமையக்கூடிய விஷயங்களும் இது கொடுக்க போகுது. அதே போல் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நியாயமான தீர்வு கிடைக்கும். ஸோ அதனால இதுல வந்து நீதிபதி கார்டு வந்தாவே உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடியதும், ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதும், நல்ல தீர்ப்புகள் கிடைக்கக்கூடியதும், நல்ல நீதி கிடைக்கக்கூடியமான ஒரு காலமாகவே இருக்கு. ஒரு மாதிரி கடுமையான வாழ்க்கை போராட்டங்களை சந்திச்சு அதனால வந்து ஒரு ஒரு மாதிரி நிலையில்லாத தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆஹ் ஒரு நல்ல ஒரு பக்குவம் வந்திருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த விஷயம் காட்டுது. சுறு சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, இடமறிந்து செயல்படுவது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து இந்த குணம் இருக்கும். தனித்தன்மை வாய்ந்த ஏதாவது ஒரு விஷயம், ஒரு குணதிசயம் உங்களுக்கு வந்து இந்த இந்த வருஷத்துல அவங்களோட குணாதிசயம் அவங்களுக்கே தெரிய வரும். மனசாட்சிப்படி நடக்கணும், நேர்மைப்படி நியாயமா இருந்தாங்க அப்படின்னா இந்த வருஷம் அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ பணம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், செயல்கள் எல்லாமே நேர்மையாக இருக்கும். இருந்தால் மட்டும் நல்லா நடக்கும். பிரச்சனைகள்லாம் சுமூகமாக தீர்க்கும். உறவுகள், தொழில் விஷயங்கள்லையும் வெளியுலக பிரச்சனைகள் யாருக்கும் நேர்முறையில் இருந்தால், நேர்மையான முறையில் இருந்தால் நல்ல தீர்வு கிடைக்கும். வழக்குகள், உயில்கள், ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். ஸோ வந்து அவங்களுக்கு இதுதான் விஷயங்கள். எப்படி இருந்தாலும் இது மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப நாள் பாசிட்டிவாக தான் இருக்குது. நீதி கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. ஸோ மேசராசி மேச லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பராக தான் இந்த வருஷம் இருக்க போது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வாழ்த்துக்கள். அடுத்து ரிஷபராசி ரிஷப லக்னம். ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு நாணயங்கள் கார்டு வந்து எட்டு நாணயங்கள் கார்டு ரிவர்ஸில் இருக்குது. அவங்களுக்கு வந்து இப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிகளில் சில தடைகள், ஒரு சலிப்பு, ஒரு முயற்சிகள் குறைஞ்சு போகிறது, இல்லை கடன் அதிகமாகிறது, ஒரு குறுக்கு வழி தேடுறது, ஒரு இயலாமை, ஒரு கௌரவம் இல்லாத தொடர்புகள், திறமையை தவறாக பயன்படுத்திக்கிறது, நல்ல முடிவு கிடைக்காம போகிறது, பேராசை அதிகமாகிறது, தந்திரங்கள் அதிகமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவான விஷயமா காட்டுது. ஸோ அப்போ வந்து யாரெல்லாம் ரிஷபராசி ரிஷப லக்னம் போகிறார்கள் இருக்கீங்களோ, வைணவ வழிபாடுகள், வைணவ வழிபாடுகள் நீங்கள் எந்த மதம், எந்த எந்த இதை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, மதம் இல்லை இந்து மதத்துல எந்த சிட்டு எந்த விஷயங்களை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, வைணவ காரியங்களுக்கு உதவி செய்யறது இல்லை வைணவ வழிபாடுகளை மேற்கொள்றது தான் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு வந்து ஒரு நல்ல தீர்வாக இந்த வருஷம் இருக்க போகுது. ஸோ இந்த விசுவாவசு வருஷத்தை நல்லபடியாக அவங்க ஆக்டிவ் ஆக்டிவேட் ஆயிக்கணும், பாசிட்டிவ் இன்க்ரீஸ் பண்ணி நெகட்டிவிட்டிஸை குறைச்சிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இப்படி இருக்குதுன்னா வைணவ வழிபாடுகளில் கவனத்தை செலுத்துங்க. ஒரு பெருமாள் கோயில்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறதோ, இல்லை அந்த வந்து புறப்பாடுகளில் ஏதோ ஒரு உதவி செய்கிறதோ, இல்லை எதுவுமே முடியல அந்த கோயிலில் போய் தியானம் பண்ணிட்டு வரதோ, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரதோ, ஒரு புது அந்த மாதிரி கோயில்களுக்கு போ இதுவரையிலும் போகாத கோயில்களுக்கு போயிட்டு வர்றதோ, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை இல்லை இல்லை மாற்று மதம் நண்பர்களாக இருந்தாலும் கூட அந்த வைணவ காரியங்களில் செய்யறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதோ, இல்லை அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பணத்தை சரியாக கையாள வேணும். ஒரு மாதிரி திட்டமிடல் வந்து குழப்பம் இருக்கக்கூடாது, பண பைத்தியமாக இருக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ரிஷபராசி ரிஷபலக்னத்துக்காரங்களுக்கு வந்து பண பைத்தியமாக இருக்காதீங்க. ஸோ பணம் வந்து ஒவ்வொன்றும் எவ்வளோ என்னென்ன வேணும், அதில் என்னென்ன விஷயம் இருக்குது, அதில் நமக்கு என்ன லாபங்கிற மாதிரி நினைக்காதீங்க இந்த வருஷத்தை. இல்லைன்னா ரொம்ப தேவையில்லாத குழப்பங்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் புதிய தொழில் முதலீடுகள், புதிய தொழில் விஷயங்கள் துவக்கிறது, இது மாதிரி வந்து திறமை பத்தாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திறமையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு திறமையானவர்களை கூட வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணுறதுக்கு பாருங்க. அரைகுறையாக எதுவும் செய்யாதீங்க. முழுசாக யோசித்து நிதானமாக செஞ்சீங்கன்னா தான் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா திறமையை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை இந்த கார்டை வந்து பாசிட்டிவாக பார்த்துட்டு வாங்க. இந்த கார்டு வந்து கார்டில் போட்டு பார்த்தாலும் கூகுளில் கூட கிடைக்கும். இந்த கார்டை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பாசிட்டிவாக வச்சு பார்த்துட்டே வாங்க. கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கும் ஒரு ரிவர்ஸ் கார்டு தான் வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவகனின் கோப்பை கார்டு, பட் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி பலாபலங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி தடைகள், சோம்பேறித்தனம் அதிகமாகும், சு சுயநலம் அதிகமாகிடும், பொய் பொய்யால் இருக்கிறதுனா மனம் புண்படக்கூடிய விஷயங்கள், செய்திகள், ஒரு வஞ்சக வலை, உணர்ச்சி தடை, கட்டுப்பாடின்மை, சுயநலமின்மை, சுயநலம், அனுபவமின்மை, தவறான பழக்கம், இந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து மீன மிதுன ராசி மிதுன நண்பர்களும் நிச்சயமாக வழிபாடுகளை மேற்கொண்டே ஆக வேண்டிய விஷயங்கள்ல இருக்கக்கூடியதாக இருந்தால் தான் இந்த விசுவாச வருஷம் வந்து அவங்களுக்கு நல்ல விஷயத்தை அங்கே கொடுக்க போகுது. ஸோ அதனால தான் இந்த காசி காளி மற்றும் துர்க்கை வழிபாடு, இல்லைன்னா பதஞ்சலி இந்த மாதிரி யோகா யோகா விஷயங்களை செய்கிறது, யோகா செஞ்சு பழகிறது, ரெண்டு ஒவ்வொரு நாளையும் யோகா செஞ்சு ஆரம்பிக்கிறது, நாக தேவதைகள் வழிபாடு, முனீஸ்வரர் இந்த மாதிரி முனி முனிக முனிவர்கள், பதஞ்சலி முனிவர் மாதிரி முனிவர்கள் அடக்கமா ஸ்தலங்களோ இல்லை ஏதோ முனீஸ்வரன் போன்ற வழிபாடோ இல்லை காளி துர்கை வழிபாடோ இல்லைன்னா யோகா செய்கிறதோ, இது வந்து கம்பல்சரி. இது ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டாதான் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு, எதிர்கால வாழ்க்கை மேன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ உணர்ச்சி பூர்வமாக இந்த டிசிஷன் எடுக்காதீங்க. உறவுகளில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இணக்கத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் இன்னும் அதனால நிறைய வழிகள், தடைகள், அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான காலமாக தான் இந்த வருஷம் இருக்க போகுது. அதனால ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு தடைகள் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த காளி துர்கை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா, இல்லை ஒரு டெய்லி டெய்லி யோகா பண்ணீங்க அப்படின்னா, இல்லை யோகம் செஞ்சு செஞ்ச இதை பெரிய முனி சித்தர்கள் முனிவர்கள் அவங்கள காலை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமையும். அடுத்தது கடகராசி கடக லக்னம்.
கடகராசி கடக லக்னத்துக்கு ரொம்ப சூப்பரான கார்டு வந்திருக்கு, லவ்வர்ஸ் கார்டு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப அன்பு அதிகமாகிறது, ஒரு உங்களோட வாழ்க்கை துணை மேலே இன்னும் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாகிறது, இன்னும் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகுறது, அந்த மாதிரி தான் காட்டுது. ஸோ வந்து உடலில் ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும், ஆன்ம சக்திகள் அதிகம் இருக்கும், ஆண்மை குறை இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு அதற்கான ரிலீஃப் கிடைக்கும். தாம்பத்தியம் வந்து ஒரு குறைபாடுகள் நீங்கும், காதல் நிறைவேறும், கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் முடிவாகும், ரதி மன்மதன் ஆசை உண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ வந்து உண்மையான நட்புறவு அல்லது கூற்று, உள்ளுணர்வு, புத்திசாலித்தனம் இல்லை தனம் இல்லாத மனசக்தி, ஊக்கமுடன் இருத்தல், அன்பு, காதல், திருமணம், ஒரு வாய்ப்பு, நல்ல நிச்சயம் அப்படிலாம் இருந்தாலும் கொஞ்சம் நிச்சயமற்ற நிலைமையும் கொஞ்சம் இருக்கும். நேர்மையான உணர்வு, காதல், நல்ல தாம்பத்தியம், சீரமைப்பு, கர்மாவால் இணைதல், இறை அனுகிரகம், இந்த மாதிரி தான் காட்டுது. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து கொஞ்சம் நாத்திகம் அது மாதிரி இருந்தால் கூட ஆர்த்திகத்துக்கு மாறுறதுக்கு சில வேறு ஏதாவது விஷயம் விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் கூட மறுபடியும் ஒரு தாய் மதம், தாய் விஷயங்கள்ல செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறான முடிவு எடுத்தால் அது வந்து அந்த உங்களோட நம்பிக்கை உறவுகளை தவிர்க்கப்படும். அதை தவிர்க்க அதை வந்து தடைப்படப்பட்டுருவாங்க. ஸோ தடை பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் இது ஒரு மாதிரி எதிர்மறை சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ம கடகராசி கடகலக்ன நண்பர்கள் வந்து இது வந்து இனிமேல் வாழ்க்கை நேராக போகுது, இனிமேல் வந்து அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்பலாம். அப்போ வந்து கடகராசி கடகலக்னத்திற்கு என்ன மாதிரியான பலாபலங்களை வந்து இதுவரையிலும் ராசி பலன்கள், சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் என்ன சொல்லியிருந்தாலும் கூட அவங்களோட சுய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து நிச்சயமாக பாசிட்டிவாக தான் அவங்க வாழ்க்கை மாறப்போகுது. ஸோ அப்போ அவங்க வந்து அவங்களோ அவங்களுக்கு அவங்க யாரை சார்ந்திருக்காங்களோ, அவங்க மனைவியோ இல்லை அவங்களோட துணைவரோ அவங்களோட லவ்வரோ இல்லை அவங்களோட மென்டாரோ அவங்களோட கூட இருக்கிறவங்களோ இல்லை கலீக்ஸோ யாரை சார்ந்திருக்காங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவங்களும் உங்களுக்கு ரொம்ப இணையான அனுகிரகத்தோட ஒரு மாதிரி கர்மாவோட இணைந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள வச்சு இந்த வருஷத்தை நல்லபடியாக ஆக்கிக்கலாம். ஸோ லவ்வபுளாக இருப்பீங்க அப்படிங்கிறதா கணக்கு. ஸோ அடுத்தது சிம்ம ராசி சிம்மலக்னம். ஸோ சிம்ம ராசி சிம்மலக்னத்துக்கு தான் இப்போ ரொம்ப பேர் பயப்படுறாங்க. நம்மளோட கிளைண்ட்ஸ்லாம் கூட என்ன எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ சிம்ம ராசி சிம்மலக்னத்திற்கு என்ன மாதிரி பலாபலங்கள் வரப்போகுதுங்கிறத டாரட் முறைப்படி பார்ப்போம். இதில் என்ன வருதோ அது அப்படியே இருக்கும். சிம்ம ராசி சிம்மலக்னம் பயப்பட வேண்டியதில்லைங்க. சும்மா வந்து அந்த தசாபுத்திகள், அந்த நம்ம இந்த கோச்சாரங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் அதை ஓரம் கட்டுங்க. நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. எனக்கு தெரிஞ்ச வரையிலும் இது நல்ல விஷயங்களை தான் கொடுக்க போகுது. நான்கு நாணயங்கள் கார்டு வந்திருக்கு. ஸோ அந்த கார்டு வந்து என்ன வளம், செல்வ வளம் பெருகும். நல்ல வாழ்நாள் முழுவதும் அதை நிலைத்திருக்கக்கூடிய செல்வ வளம் பெருகக்கூடிய காலகட்டமாக தான் இந்த வருஷம் இருக்க போகுதுங்க. குழந்தைகள் மூலம் நல்ல ப பொருள் வரவு, குழந்தைகள் மூலம் மன நிம்மதி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம எதிர்பார்த்துட்டோம்னா அது கரெக்டாக நடக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், ஏற்படும். செல்வாக்கு மற்றும் செல்வ நிலையில தம் சக்தியை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். பரிசு கிடைக்கும், தொழில் வெற்றி கிடைக்கும், சேமிப்பு, வணிகம், முன்னேற்றம், சிக்கனம் எல்லாம் இருக்கும். ஸோ நல்லா இருக்கக்கூடிய பணத்தை வந்து வேற மாதிரி பயன்படுத்திட்டு அதை ரெகுலர் இன்கம்க்கான விஷயங்களை பார்த்துட்டு அதை கண்டினியூஸாக அதை பற்றி கவலைப்படாமல் பாசிட்டிவாக போகிறதுக்கான விஷயங்களும் அது வந்து ஃபியூச்சருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் அந்த செல்வ நிலையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். பணத்தை கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துங்க. கையால் சிக்கனமாக தான் இருப்பாங்க. சில நேரங்களில் கஞ்சத்தனமாக கூட இருப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. முதலீடுகள் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் தோற்பார்கள். அரசாங்க வரி, தொழில் வரி போன்றவற்றை கொஞ்சம் முறா முறையாக பராமரிச்சுக்கணும். நல்லா பாசிட்டிவாக இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்மறை விஷயங்களும் இருக்கும். எதிர்மறைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பேராசைப்பற்றக்கூடாது. அதே போல் கஞ்சத்தனம் ரொம்ப அதிகம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இருக்கணும். அதுக்கு உடல்நிலை திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் சில உடல் பயிற்சிகளை செய்யணும். இந்த அஜீரணம், கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்துக்கணும். ஜீரண விஷயங்களை கொஞ்சம் பார்த்து பார்த்துக்கணும். இவ்வளோதான் அது பற்றி சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு. ஸோ சிம்மராசி சிம்ம லக்னம் ரொம்ப பணம் போட்டு கிளப்பி க கவலைப்படாதீங்க. ஃபினான்ஷியல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க, கஞ்சத்தனமாக இருக்காதுங்க. இவங்களுக்கு எந்த பரிகாரம் எதுவுமே தேவையில்லை. ரிலாக்ஸ்டாக இருங்க. நிச்சயமாக இந்த வருஷம் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் விஷயமாக தான் இருக்கும். அதை விட்டுட்டு இதுலலாம் ரொம்ப பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கே, அது அப்படி இருக்கே இப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா அப்புறம் அதுதான் நடக்கும். நான் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இது கரெக்டாக நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்து கன்னியாராசி கன்னியா லக்னம். கன்னிராசி கன்னி லக்னத்திற்கு ரொம்ப சூப்பரான கார்டு தான் வந்திருக்கு. அவங்களும் வீரனின் ஆலயம் நைட் நைட் ஆஃப் பென்டக்கிள் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கும் வந்து நிச்சயமாக நல்ல வருஷமாக தான் இருக்கும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட எல்லாருக்குமே ஒரு விடியகாலம் பிறக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து போகும். பலவிதமான சோதனைகளுக்கு பின்னாடி அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. சமுதாய நோக்கு கொண்ட நடைமுறை மனிதர்களாக இருப்பாங்க. கடும் உழைப்பாளியாக இருப்பாங்க. நடைமுறை திறமைசாலியாக இருப்பாங்க. ஞானமும் இருக்கும். வேகம் இல்லாமல் இருப்பாங்க. மற்றவர்கள் உணர்வுகளை நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களா இருப்பாங்க. பணத்தை கையாள் திறமையானவங்களா இருப்பாங்க. நினைத்த காரியங்கள் ஜெயமாகறதுக்கான விஷயங்கள் நடக்க போது வெளியூர் பயணங்கள் அதிகமாகும். அது லாபம் லாபத்தோடு அமையும். விவசாயத்துறை, இயற்கை வேளாண்மை இது மாதிரி விஷயங்கள் லாபம் கிடைக்கும். சுற்றுச்சூழல், வனவிலங்கு, இந்த விலங்குகள் வளர்ப்புறதுலாம் அது ஆர்வம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இந்த மற்ற சிற்றின்ப விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது வருது. கொஞ்சம் அதை விஷயமா பார்த்துக்கோங்க. மற்றபடி தொழில் வணிகத்தில் திறமை இருக்கும். பொறுப்பாக எதையும் செய்கிற மாதிரி இருக்கும். பெண்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. லாபங்கள் உண்டு, பயணங்களும் உண்டு. அதே நேரத்தில் ஏற்றத்தாழ்வும் இருக்குது. ஸோ எல்லாமே மிக்சடாக இருந்தாலும் நிச்சயமாக இப்போ கடந்த காலத்தை விட நல்லா நல்லா இருப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் இதை கன்னிராசி கன்னி லக்னத்துக்காரர்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக பரிகாரங்கள் எதுவும் இல்லை. அடுத்தது துலாம் ராசி துலா லக்னம்.
துலா ராசி துலா லக்னத்திற்கு ரொம்ப சூப்பரான கார்டு வந்திருக்கு. ஸோ வந்து முதல் வால், அதாவது ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு, ஃபிஃப்டி ஃபைவ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொடக்கம். முக்கியமான விஷயமே, எத்தனை தடை வந்தாலும் அதை உடை தெரிந்து இறுதியில் வெற்றி அடைகிறது. கொஞ்சம் ஆபத்துகளும் உண்டு, பாதுகாப்பும் உண்டு. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்க போகிறதில்ல. புதிய துவக்கம், புதிய பிறப்பு, வெற்றி, பெரும் சக்தி பெறக்கூடிய நிலை, வெற்றி கூடுதல், கூர்மை, சிந்தனை, முன்னேற்றம், வெற்றி, மனத்தெளிவு, நிலைப்புத்தன்மை இதெல்லாமே இருக்கும். ஆரிய ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்க பெறும். கணவன் மனைவிக்குள் ஒரு சிறு சிறு சலசலப்புகள் உண்டாகி அப்புறம் தான் மறையும். மனோபலத்தையும் சூட்சும அறிவையும் தரும். ஒரு இது வந்து மின்னல் போன்ற ஒளி வீசும், அறிவுத்தன்மையை பிரதிபலிக்கும் என்னாகக்கூடிய இருக்கக்கூடிய விஷயங்களாகவும், கல்வி, வித்தை, ஞானம் போன்றவற்றில் சிறந்து விளங்கக்கூடிய எதிர்கால முன்னேற்றத்திற்கு புதிய சிந்தனைகள், கருத்து கிடைக்கக்கூடிய புத்தி கூர்மை மற்றும் பாதுகாப்பு தரக்கூடியதாக இருக்குது. எதையும் எதிர்கொள்ளும் துணிவும் மன தெளிவும் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக செயல்பட்டு நிச்சயமாக அவங்க வந்து பெரிய லெவலில் வளரதான் போகிறாங்க. துலா ராசி துலா லக்னம் நண்பர்கள், அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக நெகட்டிவ் இல்லை, சூப்பராக இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு டெவில் கார்டு வந்திருக்கு. ஸோ நல்ல சக்திக்கும் தீய சக்திக்கும் உள்ள போராட்டமாக இருக்க போகுது இந்த வருஷம். அப்போ யாரெல்லாம் விசா விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து நிச்சயமாக ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்க போகுது. கர்ம பலன் அதிக அனுபவிக்க தான் போகிறாங்க. இதற்கு வந்து பரிகாரம் எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் இந்த விஷயங்களை அனுபவிச்சு தான் தீரணும். என்ன செஞ்சோமோ அதை வந்து அனுபவிச்சு தான் தீரணும். அப்போ இனிமேலாவது இந்த வருஷத்தை நல்லா அமைப்பிக்கிறதுக்கு ரொம்ப எந்த என்ன விஷயங்கள் செஞ்சால் கர்மா கூடுமோ அதை செய்யாமல், இல்லை அந்த மாதிரி நெகட்டிவிட்டி விஷயங்கள் விஷயங்கள் இதை பற்றி யோசிக்காமல் தெளிவாக இருந்தாங்கன்னா தெளிவான விஷயங்கள் கிடைக்க போகுது. ஏதோ ஒரு இது ஒரு வகை நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். பொறுப்புகளை தட்டி கழிக்க முடியாது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், அந்த மாதிரி வந்து கொஞ்சம் வேலை செய்யும். சனி பகவானுக்கு பிரீத்தி செய்யணும். ஸோ அப்போ வந்து விருச்சிக ராசி விருச்சிக நண்பர்கள் சனி பிரீத்தி மறந்துடாமல் பண்ணுங்க, பண்ணிக்கோங்க. யாராவது இதுக்கு மாதிரி ஓயா மாதிரி பரிகாரம்லாம் நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மாதிரி பரிகாரங்கள் பண்ணக்கூடியவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. அந்த மாதிரி சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க. சனிக்கிழமைகள் அன்னதானம் பண்ணுங்க. அந்த மாதிரி பரிகாரம் பண்ணிக்காதவங்க தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் நம்ம சேனலில் உங்கள் ஜாதகம் காசி ஜாதகமான ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கர்ம ஜாதகத்தை பற்றி. அந்த விஷயங்கள்லாம் இருக்காங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பொருட்செல்வங்களை அடைய விருப்பமாகவும், பொருட்கள் அல்லது பணத்தை இயல்பாக நிறைய சேரக்கூடிய விஷயங்களாகவும், அதீத உழைப்பு அதிகமாகிறதாகவும், நல்ல விதி செயல்படக்கூடிய விஷயங்களாகவும், விதிப்படி அவங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். ஸோ நல்ல விதி இருந்தால் நல்லது நடக்கும், நெகட்டிவாக இருந்ததுன்னா நெகட்டிவ் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில நட்ப சில பேரால் பலிக்கடாக்கப்படுதல், ஒரு மாதிரி பொருள் சேர்க்கையில் ரொம்ப ஆர்வம் அதிகமாகிறது, எதிர்மறை ஆற்றல் அதிகமாகிறது, சுயநலம் அதிகமாகிறது, சுயநலம் அதிகமாகிறதெல்லாம் ஏற்படும்.
வாழ்க்கையில் இதுவரையிலும் ஒரு விரக்தி, அவநம்பிக்கை இதெல்லாம் உருவாயிருக்கும். அப்படி இருந்தாலும் அது கொஞ்சம் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாசிட்டிவாக இருந்துட்டீங்கன்னா பாசிட்டிவ் ஆகும், நெகட்டிவாக இருந்தீங்கன்னா அது இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மது, புகைப்பழக்கம் போன்ற பழக்கத்தை விட்டு வந்துட்டு ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த வருஷம் ஃபுல்லாக. இந்த மாதிரி என்ன நெகட்டிவ் இருக்கோ அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு பாசிட்டிவ் ஆயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். லௌகீக வாழ்க்கையில் அதிகமான விருப்பம் அதிகமாக இருக்கும். பெரிய வீடு, காரு, கடன் வாங்கியாவது இதெல்லாம் அமையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால கொஞ்சம் அவதியும் படுவாங்க. கொஞ்சம் ஃபினான்ஷியல் அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு அதுன்னு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். பணம் வந்து பலமாக இருக்கும் கருதுவாங்க. சொந்த புத்தியில் இயங்கக்கூடாது, வேற யாரோட தீயவர்களோட புத்திப்படியும் இயங்கக்கூடாது. அதனால ஒரு யாரோ நெகட்டிவிட்டியோட ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு காலம் நெகட்டிவ் நடந்துட்டு இருக்கிறத புரிஞ்சுக்க. பாசிட்டிவாக இருக்குன்னா பாசிட்டிவாக இருக்கும், அது இந்த வருஷமும் பாசிட்டிவாக தான் போகும். அப்போ பாசிட்டிவான மக்கள் கூட இருந்து பாசிட்டிவான விஷயங்களை செஞ்சால் நிச்சயமாக பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ டெவில் கார்டு வரதுனால ஒரு பெரிய நெகட்டிவ் இல்லை, இருந்தாலும் பாசிட்டிவாக ஆக்கிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவாக இருக்கும். நன்மைகளை மட்டும் செய்யுங்க, அஞ்சுவதற்கு அஞ்ச வேண்டும். இதுதான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு இந்த வருஷம் நல்லா அமைச்சிக்கிறதுக்கான வழி. அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னம். தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு ஒரு ரிவர்ஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் அனுபவமின்மை, முடிவுகளில் பின்னடைவு மற்றும் ஏற்றத்தாழ்வு, நோக்கம் நிறைவேறக்கூடிய காலகட்டமும், ஒரு பெருமையும் செல்வத்தையும் ஸ்திரத்தன்மையும் தவறான வழிகளில் கிடை கிடைக்கக்கூடிய ஒரு இதுவாகவும், ஒரு ஆச்சரியப்படத்தக்க அளவில் எதையும் சாதிக்கக்கூடிய அறிவுத்தன்மையும், ஒரு மாதிரி வில் பவரும் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. நெகட்டிவ் கார்டு வந்தாலுமே கூட பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் சுற்றி இருப்பவர்களையும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு மட்டும் ரொம்ப முக்கியமாக சுற்றி இருக்கக்கூடியவங்ககிட்ட, அவங்க கூட இருக்கிறவங்கள்ட்ட தான் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அவங்களால தொல்லைகளும் ஏமாற்றங்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தேவையற்ற பயமும் தேவையற்ற மருத்துவ செலவுகளும் உண்டாகும். ஒன்றும் தேவையே இல்லை, இருந்தாலும் ஒரு பயம் வரும், அதனால போய் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, பண்ணிருக்கீங்க, கவலைப்படாதீங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலபைரவரை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த பின்னடைவுகள் எல்லாம் நீங்கும். யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கிறது தெரியும், யார் நமக்கு இப்போ குழி பறிக்கிறாங்கிறது நல்லா தெரிஞ்சிடும். அதனால ஸோ இந்த விஷயத்தை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தை பைரவரை வழிபாடு பண்ணுறத இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் போட்டுட்டீங்கன்னா இந்த வருஷம் வருஷம் வருடம் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல வருஷமா இருக்கும். ஸோ பைரவர் வந்திருக்காரு தனுசு ராசிக்கு, அருமையாக ஹெல்ப் பண்ணும். அடுத்தது மகர ராசி மகர லக்னம்.
மகர ராசி மகர லக்னத்திற்கு டெத் கார்டு வந்திருக்கு. ஆனால் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஒன்றும் பெரிய பெரிய நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணலாம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்ரு வழிபாடுகள் செஞ்சால் இந்த மரண பயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கும். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலாபலன்கள் நல்லபடியாக கிடைக்கும். நோய் நொடிகள் குணமாகும். பித்ருக்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். எம பிரீத்தி செய்ய அனைத்து மனோபயங்களும் நீங்கும். ஸோ முடிவு, புதிய துவக்கம், மாற்றங்கள், பயங்கள், எழுச்சி, மன அழுத்தம் குறைதல் இதெல்லாம் ஏற்பட போகுது. ஸோ ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ நிச்சயமாக மகர ராசி மகர லக்னங்களுக்கு ஏதோ ஒரு வீட்டை விட்டு தனியாக போய் ஏதோ ஒரு தொழில் தொடங்குறதோ, இல்லை ஒரு ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கிறதோ, இல்லை ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றங்களோ, ஒரு அதனால் வந்து ஒரு பழக்க வழக்கங்களே சேஞ்ச் ஆகிறதோ, சூழ்நிலைகள் மாற்றமாகிறதோ, வாழ்க்கையே மாறுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது உறவுகள், நண்பர்கள் உதவிகள் விரும்பாமல் தனிமையாக இருப்பாங்க. தனிமை விருப்பம் அதிகமாக இருக்கும். உறவுகளை அனுசரித்து வளர்ந்து வளைஞ்சு நெளிஞ்சு போனாதான் உங்களுக்கு நலம் பயங்கும். பெண்களால் தொல்லை உண்டு. உறவு பிரச்சனைகளுக்கு தன்னிச்சையான முடிவுகளை விபரீதமாக இருக்கும். அதனால் அனுபவம் வாய்ந்த பெரியவரோட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் இதை செய்யுங்க. தன்னிச்சையம் எதுவும் செய்யாதீங்க. யாராவது ஒரு அனுபவம் வாய்ந்த அவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. ஒரு என்ன மாற்றம் வந்தாலும் அதை பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தவிர்க்க முடியாத மாறுதலாக தான் இருக்கும். அதை கண்டிப்பாக வாழ்க்கையில் நடந்தே தீரும். அது நேர்மறையாக மாறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ வந்து மகர ராசி மகர ராசி இதுதான் விசுவாவசு வருஷத்துக்கான பலன்கள். அடுத்தது கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னத்திற்கு ஒரு அருமையான கார்டு, பட் வந்து நெகட்டிவாக வந்திருக்கு, ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் தாமதம், தடை, குழப்பம் அந்த மாதிரி இருக்குது. அப்போ நல்ல கார்டு நல்ல இதில் வரல அப்படின்னாலும் கொஞ்சம் தீய வழிகளில் போகாமல் இருக்கிறது, உடல் சந்தோஷத்திற்கு அப்பாற்பட்ட ஏதாவது மேலே பற்றுக்கொள்ளுதல், பேராசை, இழிவான வழிகள் இப்படிலாம் வருது. எதையும் பிறரோட ஆலோசனை கேட்டு நடந்தால் அவங்களுக்கு வந்து இழப்புகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் கும்பராசி கும்பலக்னத்திற்கு முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது. தான தர்மங்கள் வந்து கர்மத்தை போக்கும் அப்படிங்கிறதுனால தான தர்மங்களை வந்து அதிகமாக செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த வருஷம் அவங்களுக்கு இருக்க போகுது. இறுதியாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையில் இவ்வளோ நாளாக ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க அதில் வெளியே வரலாம். அதான் அந்த இறுதியான ஒரு வாய்ப்பு என்னன்னா தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏதாவது பண்ணீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் வந்து கேட்சே கிடைக்கும். அதை பயன்படுத்திட்டீங்கன்னா நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு ஒரு சுய சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நன்மைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல், புதிய முதலீடுகள், புதிய தொழில் துவங்குறது மாதிரி விஷயங்கள்ல மட்டும் அந்த இந்த வருஷத்தை கொஞ்சம் பார்த்தே செய்யுங்க. அதனால கொஞ்சம் தள்ளி போட்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பண வசூல் உறுதியற்ற தன்மையில் இருப்பாங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கும். அடுத்தது மீன ராசி மீன லக்னம்.
மீனராசி மீன லக்னம் அவங்களுக்கும் இந்த கார்டு முன்னாடி இந்த கார்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நைட் ஆஃப் பென்டக்கிள் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி சமுதாய நோக்கமோடு இருக்கக்கூடியவங்களாகவும் நடைமுறையில் கடும் உழைப்பாளியாக இருக்கக்கூடிய ஒரு கடின உழைப்பு, எண்ணம் நிறைவேறுதல், பயணம், நல்ல ஆரோக்கியம், நேர்மை, அர்ப்பணிப்பு, வெற்றி. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து போகும். பல விதமான சோதனைகளுக்கு பின் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். பணத்தை கையாளக்கூடிய விஷயங்களாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் நடைபெறும். அது வந்து லாபமாக இருக்கும். அக்ரிகல்ச்சர், அந்த விலங்கு வளர்ப்பு, இது மாதிரி இயற்கை மேலாண்மை, இது மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்ற சிற்றின்ப விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப அதிகமாக ஈடுபடலாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து மீனராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாசிட்டிவ். அதுக்கு ஒன்றும் கார்டு நெகட்டிவாக எதுவும் இல்லை. அதனால பாசிட்டிவ் விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஸோ நண்பர்கள், இதுதான் இவ்வளோதான். இது பன்னெண்டு ராசி லக்னங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி லக்னம் தெரிஞ்சவங்க லக்னமும் ராசி தெரிஞ்சவங்க ராசியும் ரெண்டும் தெரிஞ்சவங்க ரெண்டையும் இன்டர்பிரேட் பண்ணி பாருங்கள். இதில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி நடக்குதுங்கிறத உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஏன் வந்து இவ்வளோ நாளாக முன்னாடியே வந்து தமிழ் புத்தாண்டு வருஷங்கள் வருஷப்பிறப்பு பலன்கள் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதை ஏன் நம்ம போட முடியாது அப்படின்னா, இது வந்து ஆருடம் அன்னைக்கு போட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ இந்த இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பார்த்தா தான் தெரியும். இந்த நாள் எப்படி இருக்கு அப்படின்னா இன்னைக்கு பார்த்தா தான் தெரியும். நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம அதை போட்டு பார்த்துட்டு அதோட பலன்கள் வந்து அந்த அளவுக்கு கிளியராக எனக்கு வர்றதில்லை. நான் இப்படி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் கொடுத்த விஷயங்களை வந்து பாசிட்டிவ் அதிகமாக இருக்கனால ரொம்ப அதிகமான விஷயங்களை ரொம்ப ஓவர் எக்ஸாகரேட் பண்ணிக்காமலும், நெகட்டிவ் இருக்குங்கிறதுனால ரொம்ப நம்மளே தாழ்த்திக்காமலும் ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டு ஒரு வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமான்னு நான் எங்களெல்லாம் வேண்டிக்கிறேன். ஸோ நண்பர்கள்ட்ட தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வந்து அடுத்த மாத பிற மாத பலன்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன். தனிநபர் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குது, இந்த மாதிரி உங்களுக்கு தனியாக டாரட் ரீடிங் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.